அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அதிர்வை ஏற்படுத்தட்டும். எலிசபெத் கென்னி அப்படிங்கிறவங்க ஒரு போலியோ மருத்துவர், ஆஸ்திரேலியாவுல உள்ள ஒரு சிறந்த போலியோ மருத்துவர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து எப்போதுமே பொறுமையா தான் இருப்பாங்களாம். மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போதும் சரி, மக்கள்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொறுமையா தான் இருப்பாங்களாம். ஒரு முறை மக்கள் அவங்கள பார்த்து கேக்குறாங்க, டாக்டர் நீங்க எப்படி இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, உங்களால எப்படி இவ்வளவு பொறுமையா இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப எலிசபெத் கென்னி இப்படி சொன்னாங்களாம், எங்க அம்மா எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, அறிவுரை சொன்னாங்க, அதுல இருந்து நான் வந்து கோவப்படுறதையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்படி என்ன டாக்டர் உங்களுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, நீ நான் சின்ன வயசுல நான் ரொம்ப கோவப்படுவேன், நான் கோவப்படும் போதெல்லாம் எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ கோவப்படும் போதெல்லாம் உன்னைய ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க தோற்கடிக்கிறாங்க அப்படின்னாங்க. இப்ப என்னை யாரோ ஒருத்தவங்க தோற்கடிக்கிறாங்க அப்படிங்கிறத எங்க அம்மா சொல்லும் போது நான் என்னைக்குமே தோற்க தோற்கக்கூடிய ஆளா இருக்கக்கூடாது, ஜெயிக்கக்கூடிய ஆளா இருக்கணும். நான் எப்போதுமே கீழே உழுவக்கூடிய ஆளா இருக்கக்கூடாது, நான் எழுந்திருச்சு நின்று மத்தவங்களையும் எழுந்திருக்க வைக்கக்கூடிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணேன். அன்னைக்கோட கோவத்தை விட்டுட்டேன், அதுல இருந்து நான் பொறுமையா தான் இருக்கேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு கடவுள் நற்செய்தியில என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, நான் என்னை அனுப்புனவர், என்னை யார் அனுப்புனதுங்கிறது எனக்கு தெரியும், என்னை அனுப்புனவர் உண்மையானவர், அவருக்கு எனக்கும் வந்து ஒரு உண்மையான பந்தம் இருக்கு, என்னை அனுப்புனவருடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன், இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன். என்னைய அவருக்கு தெரியும், ஆனா அவரை உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு நற்செய்தியில. அப்ப தந்தைக்கும் மகனுக்கும் இடைப்பட்ட அந்த உறவுல பந்தத்துல இயேசுவை அனுப்புன அந்த தந்தையோட தந்தை இயேசுவை அனுப்புறாரு அப்படின்னா அவருடைய வாழ்வு இந்த உலகத்துல ஒரு அதிர்வை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. மக்களுக்கு மத்தியில, எல்லா அகில உலக மக்களுக்கு மத்தியில ஜீசஸ்னா இப்படிதான், ஜீசஸ் இதுக்காக தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்வை ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாரு ஜீசஸ். ஒரு முறை காந்தியடிகள் சொன்னாரா, காந்தியடிகளுக்கு ஒரு நிறைய பேப்பர்ல ஒரு லெட்டர் வருது. அப்ப அந்த லெட்டரை பார்த்துட்டு ஜீ காந்தியடிகள் என்ன பண்றாரு, அதுல உள்ள குண்டூசியை மட்டும் எடுக்கிறாரு. பின் பண்ணி தான் வருது, அதுல உள்ள குண்டூசி எடுக்கிறாரு. பேப்பர் எல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னா அப்படியே கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டுறாரு. ஒரு நிருபர் கேக்குறாராம், ஐயா ஏன் ஐயா உங்களுக்கு வந்து அந்த கடிதத்தை நீங்க வந்து படிக்கவே இல்லை, அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு கூட நீங்க படிக்கலையே, ஏன் நீங்க அதை படிக்காம அப்படியே கிழிச்சு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அந்த அந்த பேப்பர்ல என்ன விஷயம் இருக்குங்கிறது எனக்கு தேவையில்லை, இந்த குண்டூசி எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப எதிர்மறையான வர விமர்சனங்கள் நம்மளுக்கு தேவை கிடையாது. அந்த எதிர்மறையான விமர்சனங்கள் கூட ஒரு சில காலகட்டத்துல நம்முடைய வாழ்வுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தட்டும். எத்தனையோ பேர் வந்து ஜீசஸ் பரிசேயர்களும் சதுசேயர்களும் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா ஜீசஸ் எதுக்குமே சோர்ந்து கீழே விழுவாம எழுந்திருச்சு நின்னு அந்த சிலுவை மரத்தை நோக்கி நம்மளை நம்மளை மீட்கிறதுக்காக சிலுவையை தூக்கிக்கிட்டு போய் இயேசு பாடுபட்டாரு. நம்மளும் அதிர்வை ஏற்படுத்தணும் மக்களுக்கு மத்தியில.
மத்தவங்களுக்கு மத்தியில நம்மளுடைய வாழ்வு அதிர்வை ஏற்படுத்தட்டும். எப்படின்னா நல்ல நல்ல எண்ணங்கள் வழியா, நல்ல சிந்தனைகள் வழியா, நேர்மையான வழிகள் வழியா, நீதியான வழிகள் வழியா நம்மளுடைய வாழ்வு அடுத்தவங்களுக்கு அதிர்வை ஏற்படுத்தட்டும். நாம எப்படி வாழ்றோம் சிந்தித்து செயல்படுவோம்.